பிரித்தானியாவில் போலியான ஆவணங்களை வழங்கி விசா பெற்ற இலங்கையர்கள் தொடர்பான விசாரணைகள் இடம்பெற்று வருவதாக பிரித்தானிய உள்துறை அலுவலகம் தெரிவித்துள்ளது. போலியான தகுதிகள் மற்றும் வேலைவாய்ப்பு தகவல்களை பயன்படுத்தி சுமார் 4900 இலங்கையர்கள் சுகாதார பணியாளர் விசாவை பெற்றதாக கண்டுபிடிக்கப்பட்ட நிலையில் விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றன. இலங்கைக்கும் பிரித்தானியாவுக்கும் இடையில் செயல்படும் முகவர்களுக்கு தலா 30,000 முதல் 40,000 பவுண்டு வரை விண்ணப்பதாரர்கள் பணம் செலுத்தியதற்கான ஆதாரங்கள் உள்ளது என உள்துறை தகவல்கள் தெரிவிக்கின்றன. போலியான தேசிய தொழில் தகுதி சான்றிதழ்கள், ஆங்கில மொழி தேர்வு முடிவுகள் மற்றும் பயிற்சி பதிவுகள் ஆகியவை சுமார் 150 முகவர்களால் தயாரிக்கப்பட்டுள்ளன. பல தொழிலாளர்கள் தற்போது அடிப்படை பராமரிப்பு பணிகளை செய்ய முடியாமல் இருப்பதாகவும் இது சுகாதாரத்துறையில் பெரும் நெருக்கடியை ஏற்படுத்தியுள்ளதாகவும் பராமரிப்பு இல்ல நிர்வாகிகள் தெரிவித்துள்ளனர். உள்துறை அலுவலகம் சமீபத்திய மாதங்களில் சுமார் 470 ஸ்பான்சர் உரிமங்களை இடைநிறுத்தியுள்ளது. மோசடியாக விசா பெற்றவர்களுக்கு உடனடியாக விசா ரத்து, பிரித்தானியாவிலிருந்து வெளியேற்றம் அல்லது குற்றவியல் விசாரணைக்கு உள்ளாக்கப்படுவார்கள். விசாரணையின் கீழுள்ள 4900 நபர்களில் கணிசமான எண்ணிக்கையிலானோர் பிரித்தானியாவில் தங்குவதற்கு தகுதியற்றவர்களாக கருதப்படலாம் என எச்சரிக்கை விடுக்கப்பட்டுள்ளது. ரணில் விக்ரமசிங்கவின் ஜனாதிபதி காலத்தில் இலங்கையின் வெளிநாட்டு வேலைவாய்ப்பு பணியகம் மற்றும் குடிவரவுத்துறையின் சில பகுதிகள் தகுதியற்ற விண்ணப்பதாரர்கள் பிரித்தானியாவில் தரநிலைகளை பூர்த்தி செய்யவில்லை என தெரிந்தும் அவர்களுக்கு உதவியதாக எழுந்த குற்றச்சாட்டுகளையும் உள்துறை அலுவலகம் ஆராய்ந்து வருகின்றது. இந்த விவகாரம் பணம் கொடுத்து விசாக்களை பெற்ற இலங்கை மக்கள் மற்றும் நம்பகத்தன்மையற்ற தொழிலாளர்களால் பாதிக்கப்படும் பிரித்தானிய பராமரிப்புத்துறை என இரு தரப்பினருக்கும் சிக்கலை உருவாக்கியுள்ளது.